ஹாய் வணக்கம், நான் Jane. Welcome to my channel. இன்னைக்கு வீடியோல என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, credit score. உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை டாப் ஷேப்ல வச்சுக்கிறதுக்கு அடிக்கடி அதை செக் பண்றது நிறைய பேருடைய வழக்கமா இருக்கும். நீங்க கூட அதை பண்ணுவீங்களா இருக்கும். இல்ல லோன் வாங்க போறோம், இல்ல ஒரு credit card வாங்க போறோம் அப்படின்னா நம்மளுடைய credit score எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த வங்கிக்கோ இல்ல ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கோ போறோம் அப்படிங்கும் போது அவங்க வந்து நம்மளுடைய கிரெடிட் ஸ்கோரை செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த கிரெடிட் ஸ்கோரை அடிக்கடி செக் பண்ணோம் அப்படின்னா credit score பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஒரு கருத்து இருக்கு. இந்த கருத்தை சொல்லும் போது இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் பாதிக்கப்படாது, எங்களுக்கு தெரியாதா, இதனால எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வரும். இந்த கிரெடிட் ஸ்கோரை செக் பண்றது அப்படிங்கிறது போது இதுல ரெண்டு வகை இருக்கு. ஹார்ட் செக் ஒன்று இருக்கு, அதாவது ஹார்ட் என்கொயரி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சாஃப்ட் என்கொயரின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹார்ட் என்கொயரி அப்படிங்கிற அந்த டைப் மூலியமா செக் பண்ணப்படும் போது கண்டிப்பா credit score பாதிக்கப்படும். இல்ல சாஃப்ட் என்கொயரி மூலியமா செக் பண்றாங்க அப்படிங்கும் போது அதனால கிரெடிட் ஸ்கோர்ல பாதிப்பு எதுவும் வராது. ஸோ இந்த ஹார்ட் என்கொயரினா என்ன, சாஃப்ட் என்கொயரினா என்ன, ஸோ எப்படி வந்து உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை அடிக்கடி செக் பண்ணி ஒரு ரெகுலர் இன்டர்வல்ஸை செக் பண்ணி கரெக்டா வச்சுக்கலாம், அதே சமயம் செக் பண்றதுனால அது பாதிக்காத மாதிரி எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோல கம்ப்ளீட்டா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹார்ட் என்கொயரி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு ஏதாவது ஒரு வங்கிக்கோ, அதாவது வங்கியா இருக்கலாம், இல்லைன்னா நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வங்கி அல்லாத நிதி வழங்கும் நிறுவனங்கள். ஸோ இதை மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்க வந்து லோன் கேட்டு போறீங்க. எனக்கு வந்து லோன் வேணும், ஹவுசிங் லோன் வேணும், பர்சனல் லோன் வேணும், வெஹிக்கிள் லோன் வேணும், ஸோ எனக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் விசாரிக்கிறது வழக்கம். ஸோ அதே மாதிரி போகும்போது நிறைய பேங்க்ஸ்ல அட் அ டைம்ல விசாரிக்கிறதும் வழக்கம் தான். இந்த மாதிரி நம்ம போய் விசாரிக்கும் போது அந்த பேங்க்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல பேங்கா இருந்தாலும் சரி என்பிஎஃப்சியா இருந்தாலும் முதல்ல வந்து உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி செக் பண்றது எதுக்கு, ஏன் அவங்க உங்க கிரெடிட் ஸ்கோரை செக் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய credit score தான் உங்களுடைய கிரெடிட் ஸ்டாண்டிங். அதாவது ஒரு ஃபினான்ஷியலா நீங்க எந்த அளவு எப்படி வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பிக்சர் கிடைக்கிறதுக்கு ஏதுவான ஒரு விஷயம் தான் இந்த credit score. இந்த credit score எப்படி பில்ட் ஆகுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நல்ல ப்ராப்பரான ஒரு கிரெடிட் ஹிஸ்டரி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிருக்கணும். பாஸ்ட்ல வாங்கின லோன்ஸ் எல்லாம் கரெக்டாக இஎம்ஐ கட்டிருக்கணும், credit cards பில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஆன் பர்பஸ் கட்டிருக்கணும். நமக்கு வந்து தேவையில்லாத நம்மளுடைய வருமானத்திற்கு ரொம்ப அதிகமான லயபிலிட்டிஸ் எதுவும் இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அண்ட் நம்மளுடைய அசெட்ஸ் இதெல்லாம் சேர்த்து தான் இந்த credit score பில்ட் ஆகுது. ஸோ அப்படி பில்ட் பண்ணப்பட்டிருக்கிற உங்களுடைய கிரெடிட் ரிப்போர்ட்டை குறிக்கிற அந்த ஸ்கோர், நமக்கு ஒரு ரேங்க் கார்டு கொடுத்தா, ஒரு ஸ்கோர் கார்டு கொடுத்தா படிக்கிறப்போ நம்மளுடைய படிப்பு என்ன, நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிற விதமா நம்மளுடைய ஸ்கோர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இந்த credit score. ஸோ இந்த கிரெடிட் ஸ்கோரை அவங்க செக் பண்ணும்போது அது வந்து ஒரு ஹார்ட் என்கொயரியா கன்சிடர் ஆகும். இதை ஏன் அவங்க தேவையில்லாம செக் பண்ணணும்? செக் பண்ணாதான் உங்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியும், அமௌண்ட் லோன் வந்து எவ்வளவு கொடுக்க முடியும், கொடுத்தா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லோன் கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுத்தா நீங்க ப்ராப்பரா கட்டிடுவீங்களா, உங்களால கட்ட முடியுமா, அண்ட் உங்களுக்கு கொடுத்தா என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்ல உங்களுக்கு கொடுக்கலாம், ஏதாவது சலுகைகள் கொடுக்கலாமா, இல்ல கொஞ்சம் அதிக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் கொடுக்கணும் ஏன்னா credit score கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிக இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் கொடுக்கணும். இப்படி பல விஷயங்களை டிசைட் பண்றதுக்கு அந்த வங்கிக்கோ இல்ல என்பிஎஃப்சிக்கோ உங்களுடைய credit score தேவைப்படும். அதனால இது ஒரு அத்தியாவசியமான விஷயம். லோன் கேட்டு போனாலே அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ இப்படி செக் பண்றது ஒரு ஹார்ட் என்கொயரி. இப்படிப்பட்ட ஒரு ஹார்ட் என்கொயரி ஏன் உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரியை பாதிக்குது, ஏன் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கும்போது மோஸ்ட்லி நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு லோன் வாங்கணும் அப்படிங்கும்போது நிறைய இடத்துல அட் அ டைம்ல வந்து போய் என்கொயரி பண்ணுவாங்க. எந்த இடத்துல வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்குது, எந்த பேங்க்ல என்ன டாக்குமெண்ட் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும், இந்த பேங்க்ல எப்படி அந்த பேங்க்ல எப்படி நடைமுறை எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடத்துல போய் அட் அ டைம்ல லோனுக்கு வந்து விசாரிப்பாங்க. அப்படி போய் விசாரிக்கும் போது முதல்ல நீங்க போய் அந்த பேங்க்கை மட்டும் தான் விசாரிச்சாலும் சரி, மல்டிபிள் பேங்க்ஸை விசாரிச்சாலும் சரி, அது அவங்களுடைய ப்ராப்ளம் இல்லை. ஸோ பேங்க்ல லோனுன்னு கேட்டு வந்தாலே கிரெடிட் ஸ்கோரை முதல்ல செக் பண்றது அவங்களுடைய வேலை, அது அவங்களுக்கு தேவை. ஸோ நீங்க வந்து என்ன பண்றீங்க, நீங்களாவே போய் மல்டிபிள் இடத்துல இதை போய் விசாரிக்கிறனால நீங்களாவே அவங்களுக்கு கன்சென்ட் கொடுக்குறீங்க. உங்களுடைய கன்சென்ட் இல்லாம அவங்க கிரெடிட் ஸ்கோரை செக் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி லோன்னு போய் கேட்டீங்க, ப்ரொசீஜர் என்னன்னு விசாரிச்சீங்க அப்படின்னாலே உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை நம்ம பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டுருவாங்க, சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுடைய கன்சென்ட்டோட தான் அதை செய்கிறாங்க. அதனால இப்படி வந்து நிறைய இடங்கள்ல அட் அ டைம்ல ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல மல்டிபிள் பிளேசஸ்ல உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து ஒரு ஹார்ட் என்கொயரியை கோ த்ரூ பண்ணும்போது உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரி அதை பாதிக்கும், கிரெடிட் ஸ்கோரையும் பாதிக்கும். ஏன் அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப கிரெடிட் ஹங்கிரியா இருக்கீங்க. அதாவது ஏதோ ஒரு லோன் எடுக்கிறோம், ஒரு ஒரு ஃபினான்ஷியல் அவசரத்துல இருக்கீங்க, ஒரு ஃபினான்ஷியலி இன்ஸ்டேபிளான ஒரு நிலைமையில நீங்க இருக்கீங்க. அதனால தானே நம்ம லோனுக்கு போறோம். அதனால ஃபினான்ஷியலி ஏதோ ஒரு கிரைசிஸோ இல்லை ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத சிக்னல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த ஹார்ட் என்கொயரி. அதுவும் multiple hard enquiries in short period of time கண்டிப்பா will badly affect your credit score. இது வந்து லோனுக்கு மட்டும் பொருந்தாது, கிரெடிட் கார்ட்ஸ்க்கும் பொருந்தும். ஸோ அட் அ டைம்ல போயிட்டு ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல, அட் அ டைம்லாவும் இருக்கலாம், இல்லை ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல அடிக்கடி போய் நீங்க கிரெடிட் கார்ட்ஸ்க்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னாலும் இதுவும் வந்து ஒரு பேட் கிரெடிட் ஸ்டாண்டிங்கை தான் குறிக்கும். அதனால உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபேமிலியில கண்டிப்பா ப்ரீவியஸா லோன் வாங்கினவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட ஒவ்வொரு பேங்க்ல உள்ள நடைமுறை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவன் என்னுடைய சேனல்லையே ஒவ்வொரு பேங்க்ல லோன் ப்ரொசீஜர்ஸ் என்ன, டாக்குமெண்ட்ஸ் என்ன, ஹோம் லோன் என்ன எப்படி கேட்பாங்க, என்ன ப்ரொசீஜர், எவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ்ல கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க குறிப்பிட்ட ஒன்று இல்லை ரெண்டு பேங்க்ஸை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கு மட்டும் போய் விசாரிக்கலாம். அதுலேயும் ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு பேங்க்ல போய் விசாரிச்சுட்டு அவங்களுடைய முடிவு என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்காம மீன் டைம்ல போயிட்டு இன்னொரு பேங்க்ல விசாரிக்க தேவை கிடையாது. ஸோ அவங்க கொடுக்கல, கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா மட்டும் நீங்க இன்னொரு வங்கியை நாடலாம். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் என்கொயரிஸை மினிமைஸ் பண்றதுக்கு நீங்க தான் வந்து அதுக்கு தேவையான ஸ்டெப்ஸை எடுக்கணும். ஏன்னா இது அவங்க சைடில் குறைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. கேட்டு போயிட்டாலே என்கொயரி பண்றது அவங்களுடைய ப்ரொசீஜர். ஓகே, இப்போ சாஃப்ட் என்கொயரிஸ்லாம் என்னன்னு பார்த்தலாம். ஸோ இந்த சாஃப்ட் என்கொயரிஸ் வந்து உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரையோ ஹிஸ்ட்ரியையோ பாதிக்காது. இந்த மாதிரி என்கொயரிஸ் are totally fine. எதெல்லாம் ஃபைன் அப்படின்னா, நீங்க உங்களுடைய ஓன் கிரெடிட் ஸ்கோரை செக் பண்றது, உங்களுக்கான கிரெடிட் ஸ்கோரை செக் பண்றதுக்குன்னு ஒரு போர்ட்டல் வச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த போர்ட்டலில் போயிட்டு ஒரு ஃப்ரீக்வெண்ட் பீரியாடிக் இன்டர்வல்ஸ்ல நீங்க போயிட்டு ரெகுலரா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை செக் பண்றீங்க. எதுக்கு நம்ம செக் பண்ணுவோம்? அதை வந்து என்ன ஏறி இருக்கா இறங்கி இருக்கா, நான் ஒரு லோன் அடைச்சிருக்கேன், என் credit score ஏறி இருக்கா, நான் ஒரு லோன் வாங்க போறேன், ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கா, எனக்கு என்ன மாதிரி கிடைக்கும், என்ன ரேஞ்சில் இருக்கு, இம்ப்ரூவ் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும், மோசமாயிடுச்சா இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளே செல்ஃப் அனலைஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்காக நம்ம நம்மளுடைய ஓன் கிரெடிட் ஸ்கோரை செக் பண்றது வந்து comes as a soft enquiry. Second என்ன சாஃப்ட் என்கொயரி அப்படின்னா, பேங்க்ஸோ இல்லை நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸோ உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை ஆக்சஸ் பண்ணி நீங்க வந்து ப்ரீ அப்ரூவ்ட் லோன் ஆஃபர்ஸ் அவங்க அனுப்புறாங்க இல்லையா, அதுக்கு நீங்க எலிஜிபிளா இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு வந்து செக் பண்றது. ஸோ நமக்கு வந்து நம்மளுடைய பேங்கிங் ஆப்ஸ்குள்ளேயா இருக்கலாம், எஸ்எம்எஸ்லயா இருக்கலாம், வாட்ஸ்அப்லயா இருக்கலாம், மெயில்லையா இருக்கலாம், இப்படி நிறைய ப்ரீ அப்ரூவ்ட் லோன்ஸ், உங்களுக்கு வந்து நீங்க வந்து அஞ்சு லட்ச ரூபாய் பர்சனல் லோனுக்கு ப்ரீ அப்ரூவ்டா எலிஜிபிளா இருக்கீங்க, உங்களுக்கு லோன் ரெடியா இருக்கு, எந்த டாக்குமெண்டேஷனும் தேவையில்லை, இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்க அக்கௌண்ட்டுக்கு லோன் வந்துரும்னு சொல்லிட்டு உங்களுடைய பேங்க் மூலியமா வருது இல்லையா, ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய ப்ரீ அப்ரூவ்டு லோன்ஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு டாக்குமெண்டேஷன்லாம் தேவையில்லை, ஏன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் அவங்க பேங்க்ஸ்ல வச்சிருப்பாங்க. அண்ட் உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரி, உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர், பேங்க்ல நீங்க என்ன மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அவங்க கிட்ட என்ன மாதிரி எவ்வளவு மாதிரி டெபாசிட்ஸ்லாம் போட்டு வச்சிருக்கீங்க, இதெல்லாம் பொறுத்து உங்களுக்குன்னு ஒரு தொகையை ப்ரீ அப்ரூவ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை கொடுக்குறோம், நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா போதும், டாக்குமெண்டேஷன் தேவையில்லைன்னு ரொம்ப சிம்பிளாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும். இதுதான் ப்ரீ அப்ரூவ்ட் லோன்ஸ். இந்த ப்ரீ அப்ரூவ்ட் லோன்ஸ்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்களா, உங்களுக்கு எவ்வளோ லோன் கொடுக்கலாம், என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கொடுக்கலான்னு அவங்க டிசைட் பண்ணி அந்த ஆஃபரை உங்களுக்கு புஷ் பண்ணுறதுக்கு இந்த சாஃப்ட் என்கொயரி பண்ணுவாங்க. இந்த சாஃப்ட் என்கொயரிக்கும் நீங்களா பேங்க் பிரான்ச்சை போய் கேட்டு லோன் கேட்கும்போது அவங்க பண்ணக்கூடிய அந்த ஹார்ட் என்கொயரிக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னா, உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரோட நம்பர் மட்டும் தான் அவங்களுக்கு ரிவீல் ஆகும் இந்த சாஃப்ட் என்கொயரியில. மற்ற டீடைல்ஸ் என்னென்ன மாதிரி நீங்க உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரியில என்னென்ன டிரான்சாக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீடைல் ரிப்போர்ட்டா உங்களுக்கு சாஃப்ட் என்கொயரியில கிடைக்காது, அது அவங்களுக்கு தேவையும் இல்லை. அதனால இது வந்து ஒரு சாஃப்ட் என்கொயரி ஆகும், ஹார்ட் என்கொயரி கிடையாது. அடுத்தது உங்களுக்கு ஏற்கனவே லோன் கொடுத்த ஒரு லெண்டர், அது வந்து பேங்காகவும் இருக்கலாம், இல்லை நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கலாம். நீங்க ஏற்கனவே உங்ககிட்ட லோன் வாங்கிட்டீங்க, ஒரு டைம் வந்து அவங்க கிரெடிட் ஸ்கோரை hard enquiry பண்ணி உங்களுக்கு தேவையான லோனை கொடுத்துட்டாங்க. பட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க வந்து இன்னும் அந்த லோனை நீங்க கண்டினியூ பண்றதுக்கு கிரெடிட் வர்த்தியாக தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பீரியாடிக்கலாக உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை அவங்க செக் பண்ணுவாங்க. இதுவும் சாஃப்ட் என்கொயரி தான். ஸோ ரொம்ப டீடைல் ரிப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்காது, பட் உங்களுடைய கிரெடிட் வர்தினஸ் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு இந்த சாஃப்ட் என்கொயரி ஹெல்ப் ஆகும். ஸோ இதுவும் வந்து உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை பாதிக்காது. ஸோ சாஃப்ட் என்கொயரி அண்ட் நீங்களா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை போய் செக் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான். அதனால எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோருக்கு வராது. அதனால ஒரு frequent period of times like three months ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை நீங்க செக் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது எதுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் நல்ல நிலைமையில இருக்கா, அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஏதாவது தேவை இருக்கா, இல்லை லோன் வாங்க போறோம்னா அது என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது. இன்னொன்னு, என்னென்ன மாதிரி லோன்ஸ், அதாவது நீங்க ஒரு லோனை வாங்கி க்ளோஸ் பண்ணிருக்கீங்க, அது வந்து அந்த கிரெடிட் ரிப்போர்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா இல்லையா, இல்ல ரிஃப்ளெக்ட் ஆகாமலேயே இன்னும் கிரெடிட் ஸ்கோர் அப்டேட் ஆகாமலே இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க அனலைஸ் பண்ணணும். ஸோ போயிட்டு உங்க பேங்க்ல கேட்கணும், இந்த மாதிரி நான் அந்த இந்த லோனை வந்து நான் க்ளோஸ் பண்ணி மூணு மாசம் ஆகுது, ஆனா இன்னும் என்னுடைய கிரெடிட் ரிப்போர்ட்ல அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகல, இன்னும் என் கிரெடிட் ஸ்கோர் கம்மியாக தான் இருக்கு, அதுக்கான அப்டேட் ஆகவே இல்லை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல போய் கேட்கணும். சில இடங்கள்ல ஏதாவது ஹியூமன் எரர் இல்லைன்னா சிஸ்டம் எரர் ஆயிருக்கலாம். ஸோ அதை வந்து நீங்க தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்க எடுக்காத ஏதாவது லோன்ஸ், நீங்களா வந்து உங்களுடைய பேன் கார்டையோ ஆதார் கார்டையோ யூஸ் பண்ணி எடுக்காத ஏதாவது ஒரு லோன் வந்து உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு லோன் வந்து உங்க கிரெடிட் ஹிஸ்ட்ரியில பை மிஸ்டேக் ஆட் ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது மிஸ்மேச்சஸ் இருக்கா, தவறுகள் இருக்கா, அண்ட் உங்களுடைய கிரெடிட் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே ஒரு ஃப்ரீக்வெண்ட் பீரியட் இன்டர்வல்ஸ்ல நீங்க செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கிரெடிட் ஸ்கோரை செக் பண்றது அப்படிங்கிறது யாரு செக் பண்றாங்க, என்ன நிலைமையில செக் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது ஹார்ட் என்கொயரியா சாஃப்ட் என்கொயரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதை எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுல உள்ள டிஃபரன்ஸ் தெரியல.
நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஹார்ட் என்கொயரிஸை கண்மூடித்தனமா பண்ண வச்சுட்டு credit score check பண்றதுனாலலாம் அது வந்து பாதிக்கப்பட்டுருமா, அது வந்து குறையுமா, அஃபெக்ட் ஆகுமா, அப்படிலாம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த மாதிரி credit score check பண்ணா credit score வந்து பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதை செக்கே பண்ணாம சாஃப்ட் என்கொயரிஸ் பண்ணாம அவங்களுடைய கிரெடிட் ஸ்டேட்டஸ் பத்தி தெரிஞ்சுக்காம ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணாம இருந்துடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியில எந்த கேட்டகரி ஆஃப் பர்சன் நீங்களா இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு கொடுத்துருக்கும்னு நான் நம்புறேன். இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Jane. நன்றி, வணக்கம்.